Hi all, happy morning. இது வந்து சாட்டர்டே எடுத்த vlog. Actually நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவாதிரை. ஸோ அதுக்கு உண்டான ப்ரீ ப்ரிப்பரேஷன்லாம் எல்லாமே பண்ணி வச்சாச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா மார்னிங் எனக்கு வந்து ஆன்லைன் யோகா கிளாஸ் இருந்தது. ஸோ அதையுமே வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸோ மேக்ஸிமம் நம்மளால் வந்து எப்போல்லாம் பண்ண முடியுமோ அப்போல்லாம் வந்து யோகாவாக இருக்கட்டும், ஜிம்மாக இருக்கட்டும், அதுக்கு வந்து நம்ம ஹெல்த்து நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதை வந்து எப்பொழுதுமே பண்ணிடணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு இதுக்கு களிக்கு வந்து இப்போ இதெல்லாம் அரிசிலாம் வந்து வறுத்து வெண்கல பானையில் தான் நான் வந்து களி பண்ணினேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மாடியிலேயே எனக்கு வந்து நிறையா பூ இருந்தது, செம்பருத்தி அது எல்லாமே என்ன மாடி தோட்டத்திலே இருந்தது. ஸோ அதெல்லாமே பறிச்சுட்டு அதையுமே வந்து சாமிக்கு வந்து வச்சாச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நம்மளே வந்து செடிகள்லாம் வளர்த்து அதுக்கு உரங்கள்லாம் கொடுத்து பூ பூத்து அதை வந்து நம்ம சாமிக்கு வைக்கும்போது அதுக்குள்ளே இருக்கிற சந்தோஷமே நமக்கு வந்து தனி தான். ஸோ நம்ம மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா காய்கறிகளுமே இருக்குது. அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா களியும் சாம்பாரும் பண்ணி நைவேத்தியம் வந்து சாமிக்கு பண்ணியாச்சு. ஸோ என்ன தான் இருந்தாலும் நம்ம சாமிக்கு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு என்ன வேலைகள் இருந்தாலும் நமக்கு உண்டான டைமை நம்ம வந்து பார்த்துக்க தான் வேணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜிம் வந்து நான் யூஸ்வலாக மார்னிங் நான் போவேன். ஸோ இன்றைக்கி திருவாதிரை அப்படிங்கிறதுனால போக முடியல. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஜிம் போயிட்டு அதுக்கப்புறமா ரெகுலர் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும், அதுக்கு உண்டானதை நம்ம தான் வந்து ட்ரை பண்ணணும். ஸோ இந்த நியூ இயரில் வந்து எல்லாருமே வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா எய்தர் யோகாவோ ஜிம் ஏதோ ஒன்று பண்ணி நம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். Bye bye.